Mahanadhi சீரியலில் நிவின் காவிரியை தப்பாக பேசுகிற யமுனா, வெண்ணிலாவை நினச்சி புலம்புற விஜய், இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் காவேரி விஜய்க்கு சப்போர்ட்டிவாக நிவின் ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. காவேரி விஜய் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்காத யமுனா நிவின் காவேரி கிட்ட பேசுகிறத பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. முதல்ல இருந்தே யமுனாவுக்கு நிவின் காவேரி மேலே சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போது இவங்க ரெண்டு பேருமே பேசுகிறத பார்த்து இன்னமும் அந்த சந்தேகம் அதிகமாகி நிவின் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிவின் யமுனா இப்படிதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உதாசீனப்படுத்தினாலும் யமுனா சும்மா விடாமல் உங்கள் ரெண்டு பேருடைய பழக்கத்தை நான் என் குடும்பத்துக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு நிவின் கிட்ட சண்டை போடுறாங்க. ஆனால் நிவின் நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. அதுக்கப்புறமா விஜயோட வீட்டில் இருக்கிற காவேரியை கூட்டிக்கிட்டு சாரதாவோட வீட்டுக்கு போகிறதுக்கு நிவின் வந்துட்டாரு. அதன்படி காவேரியை கூட்டிக்கிட்டு நிவின் கிளம்பிடுவார். இதுக்கிடையில் ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலாவோட நிலைமை என்ன, பசுபதி வந்தாரா அப்படிங்கிற மாதிரி விஜய் கால் பண்ணி விசாரிக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற விஜயினுடைய நண்பர் ஒருத்தர் பசுபதி வரல, வெண்ணிலாவுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில் சுயநினைவு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜய் காவேரி கிட்ட வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வந்துட்டா நடந்த உண்மையை சொல்வாளா, இல்லை அப்படின்னா என்னை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்வாளா அப்படிங்கிற மாதிரி குழப்பமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. காவேரி எதுவானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிவினோட கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த பிரச்சனை பல மாதங்களாக ஓடிக்கிட்டு இருக்குது, இதுக்கு முற்றுப்புள்ளியே இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஜவ்வு மாதிரி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.